மனைப்பிரிவு ஒப்புதல், ஃப்ரெஷ் லேஅவுட்டு. இப்போ உங்கள் நிலத்துக்கு வந்து மனைப்பிரிவு ஒப்புதல், அதுக்கு உண்டான அணுகு சாலை விவரம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நிலையில் உள்ள சாலை. நிலையில் உள்ள சாலை அப்படின்னாலே உங்களுடைய நிலம், அதுக்கு முன்னாடி வந்து சாலை இருக்குது, அதான் உங்களுக்கு அணுகு சாலை. அது எக்ஸிஸ்டிங் ரோடு, அதான் நிலையில் உள்ள சாலை. சரி, இப்போ நிலையில் உள்ள சாலைனாலே சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையில் அது உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கும். எப்படி உட்பிரிவு செய்யப்பட்டிருக்கும்? நீங்கள் எந்த மாதிரி ஆவணத்தை வந்து சம்பந்தப்பட்ட வருவாய்த்துறையில் வாங்கி உங்களுக்கு உண்டான அந்த அணுகு சாலைக்கு உண்டான விவரத்தை நீங்கள் நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் சமர்ப்பிக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து பட்டாவை பாருங்க. அந்த நிலையுள்ள சாலை பட்டால வந்து சாலை என்ற வகைப்பாட்டில் கவரப்பட்டிருக்கும், தனி உட்பிரிவு. அடுத்து அதுக்கு உண்டான அடங்கல் சம்பந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர்கிட்ட, விஏஓன்னு சொல்லுவோம் இல்லையா, வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர், அவர்கிட்ட போய், சார் இந்த மாதிரி எங்களுக்கு உங்களுடைய நிலம் இருக்குது, நாங்கள் வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் மனைப்பிரிவு ஒப்புதல் பெற போகிறோம், எங்களுக்கு வந்து முன்னாடி வந்து நிலையில் உள்ள சாலை தார் ரோடு இருக்குது, அதுக்கு உண்டான பட்டாவும் அதுக்கு உண்டான அடங்கலும் கொடுங்கன்னா சாலை என்று குறிப்பிடப்பட்டிருக்கும் இதில் அடங்கல்ல. இன்னொரு இது வந்து பட்டால வந்து சாலைன்னு இருக்கும். இது ரெண்டையும் வாங்கிக்கிட்டு நீங்கள் சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் இணையதளம் மூலியமா மனைப்பிரிவு ஒப்புதலுக்கு நீங்கள் விண்ணப்பம் அளிக்கலாம்.